ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. நன்னூல் நூலை பற்றி பார்க்கலாம். நன்னூல் அதிலே இருக்குது நன்மை கூட்டல் நூல்னு சொல்லலாங்களா? நல்ல ஒரு இலக்கண நூல்னு சொல்லலாம். நூல் என்றால் இலக்கணத்தை குறிக்கும் பழைய மரபு தான். அப்போல்லாம் நூலுன்னு சொல்லாவே பழைய மரபில் இலக்கணம் தான். இதனுடைய ஆசிரியர் பவணந்தி முனிவர், சமணர். அவர் பதிமூணாம் நூற்றாண்டு காலம். பவணந்தி முனிவரை ஆதரித்தது வந்து சீய கங்கன் என்ற ஒரு அரசன். இது தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூலாகும். உரையாசிரியர்கள் பார்த்தீங்கன்னா மயிலைநாதர், சிவஞான முனிவர், சங்கர நமச்சிவாயர், ஆறுமுக நாவலர், கோழங்கை தம்பிரான் என்பவராக. அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். இதில் பாருங்கள், ரெண்டு அதிகாரம் கிடைச்சிருக்கு. ஒன்று எழுத்து அதிகாரம், இன்னொன்று சொல் அதிகாரம். முதல்ல பார்த்தோன்னா எழுத்து அதிகாரத்தில் எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல். சொல்லதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியல்னு இந்த பகுதியாக நூற்பாலை பிரிச்சிருக்காங்க. பாயிரல்ன்ற தலைப்பில் பார்த்தோன்னா மொத்தம் ஐம்பத்தைந்து நூற்பால் கிடைத்துள்ளன. மொத்தம் நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்பாக்கள் இருக்குது. அதற்கடுத்தது பாயிரம் பாருங்கள், ரெண்டு. ஒன்று பொது பாயிரம், ரெண்டு சிறப்பாயிரம். இந்த நூல் வகை மொத்தம் மூணு நன்னூலில். முதல் நூல் வழிநூல், சார்பு நூல். பாயிரத்தின் வேறு பெயர்கள் ஏழு காரண பெயரோடு அமைந்திருக்கு. ஒன்று முகவுரை, ரெண்டாவது பதிகம், மூன்றாவது அணிந்துரை, நான்காவது நூல் முகம், அஞ்சாவது புன புறவுரை, ஆறு புனைந்துரை, ஏழு தந்துரை. அதற்கடுத்து பொதுப்பாயிரம். பாயிரம்னு சொன்னால் ஒரு நூலுடைய வரலாறு எடுத்து சொல்லுவது. இது அஞ்சு வகை இலக்கணம் இருக்குது பொதுப்பாயிரத்துக்கு. நூலின் வரலாறு கூறுதல், நூலை கற்பிக்கும் ஆசிரியரின் வரலாறு, மாணவர்களுக்கு நூலை கற்பிக்கும் வரலாறு, மாணவரின் வரலாறு, மாணவரின் நூலை கற்றலின் வரலாறு. அடுத்தது இயல்புன்னு பார்த்தா பாயிரங்கள் ரெண்டு வகைன்னு, நூல்கள் மூன்று, மூன்று வகை நூல்கள், நாலு வகை பயன்கள், ஏழு வகை அல்லது ஏழு வகை மதங்களை தழுவியிருக்கல், பத்து வகை குற்றங்கள். இதெல்லாம் ஒரு மார்க்கில் கூட டெட் எக்ஸாமில் கேட்கலாம். யூஜிசி நெட்டு, டெட்டு அது மாதிரிலாம். பத்து வகையான அழகு, அழகு எத்தனைனா பத்து சொல்லலாம். முப்பத்தி ரெண்டு வகையான யுத்திகள் இருக்குது. யுத்தி எத்தனைன்னு கேட்டால் நன்னூல் கூட்டம் முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லலாம். மொத்தம் நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்பாலில் பாயிரம் ஐம்பத்தஞ்சு, எழுத்ததிகாரம் இரநூத்தி ரெண்டு, சொல் அதிகாரம் இரநூத்தஞ்சு. இதோட தொடர்ச்சி இன்னும் ஒரு பதிவுன்னு பார்க்கலாம். இப்படி இருந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.